iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். தையிட்டி நிலமீட்பு போராட்டமானது 3/1/2026 அன்று அரசியல் தலைவர்கள், சமூக பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புடனும் மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. ஆனால் அதே நாளில் நோலிமிட் என்கிற ஒரு ஆடை காட்சியகமும் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த இரண்டு இடங்களிலும் உள்ள அல்லது இரண்டு இடங்களுக்கும் சென்ற மக்கள் எண்ணிக்கை என்பது எங்களுக்கு அதிர்ச்சிகரமான ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது சொந்த இனத்தின் தேவைக்காக அல்லது எங்களுடைய மண்ணுக்காக எங்களுடைய இருப்புக்காக நாங்கள் குரல் கொடுப்பதை காட்டிலும் சுகபோகங்களுக்கும் அதன் வழி வருகின்ற சலுகைகளுக்கும் ஆட்பட்டு போகிற மக்களாக ஒரு மக்கள் சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த துரதிர்ஷ்டமான அல்லது துர்ப்பாக்கியமான நிலைமையை தற்போது எங்களுடைய இனம் சந்தித்திருக்கிறது அல்லது அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. இன்று தையிட்டி மக்களுக்கு நடந்தது நாளை எங்களுக்கும் நடக்கலாம் என்கிற அந்த எண்ணப்போக்கு எங்கள் மக்களிடையே அறவே இல்லாமலாகி இருக்கிறது. இதன் காரணமாக ஆடை காட்சியறைகளுக்கு செல்லுகிற மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஒரு நியாயமான போராட்டத்துக்கு, அதாவது அமைதி வழி போராட்டத்துக்கு குரல் கொடுக்கிற மக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. ஆடை காட்சியறைகள் அற்று போய்விடுமா? இல்லை, அவை அங்கேதான் இருக்க போகின்றன. ஆனால் எங்களுடைய மண்ணுக்கான அல்லது எங்களுடைய அந்த உரிமைக்கான போராட்டம் என்றது அன்றைய நாளைக்கானது, அது அன்றே செய்தாக வேண்டிய ஒன்று. எந்த சாட்டுப்போக்குகளுக்கும் வளைந்து கொடுக்காமல் தங்களுடைய மண்ணுக்காக போராடுகிற அந்த தையிட்டி மக்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கரங்களையும் உயர்த்தி கொடுத்து எங்களுடைய அந்த ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டியது மிக கட்டாயமான ஒரு விடயம். ஒரு ஆடை காட்சியகத்திலே கிடைக்கிற அற்ப சலுகைகளுக்கு முண்டியடிக்கிற ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வேதனைக்குரிய விடயம்தான். அதாவது மக்களாகிய எங்களுடைய எண்ணப்போக்கு மாற்றமடைந்திருக்கிறது. அந்த அந்த மாற்றத்தின் காரணமாகத்தான் இன்று ஆடம்பரங்களும் சுகபோகங்களும் எங்களை முற்றுமுழுதாக ஆட்கொண்ட ஒரு இனமாக நாங்கள் மாறியிருக்கிறோம். இன்று நாங்கள் மௌனமாக இருந்துவிட்டு, இன்று நாங்கள் மௌனமாக இருந்துவிட்டு நாளை எங்களுடைய இடங்களும் எங்களுடைய நிலங்களும் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு வந்துவிட்ட பிறகு குரல் கொடுப்பதிலோ கூப்பாடு போடுவதிலோ எந்த அர்த்தமும் கிடையாது. நாளை எங்களுடைய பேர குழந்தைகள் தான் சொந்த மண்ணிலேயே தங்களுடைய நாட்டிலேயே அனாதரவான ஒரு இனமாக நிற்பார்கள். அந்த வரலாற்று தவறுக்கு நாங்களும் காரணமாகி விடுவோம்.
திரண்டு நின்று போராடும் மக்களுக்கு ஆதரவாக ஒவ்வொருவரும் குரல் கொடுப்போமானால் நிச்சயமாக எங்களுடைய மண் எங்களுக்கே கிடைத்துவிடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இனம் என்பது என்ன? இணைந்திருப்பது அல்லது ஒன்றிணைந்து வாழ்வது. அவ்வாறு நாங்கள் இணைந்திருந்துதான் எங்களுக்கான இருப்பையும் எங்களுக்கான அடையாளத்தையும் உலகத்துக்கும் எங்களுடைய இன்னும் நாங்கள் சொல்ல வேண்டியவர்களுக்கும் சொல்ல வேண்டும். இன்றைய அரசாங்கமானது ஒரு விடயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. அதாவது அபிவிருத்தி நோக்கி தமிழ் மக்களை முன்னகர்த்தி விட்டால் அல்லது அவர்களுக்கு அபிவிருத்தி என்பதை காட்டிவிட்டு அவர்கள் தங்களுடைய இருப்பு பற்றியோ அல்லது தங்களுடைய உரிமைகள் பற்றிய சிந்தனையற்றவர்களாகவோ தான் இருக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக அபிவிருத்தியை மட்டும் தமிழ் மக்களுக்கு குறிக்கோளாக மாற்றிவிட்டால் போதும் என்கிற ஒரு எண்ணப்போக்கை இன்றைய அரசாங்கம் கொண்டிருக்கிறது. அதாவது மக்களிடையே அந்த சுய விழிப்புணர்வை மழுங்கடிக்கிற ஒரு தன்மை இன்றைய காலத்திலே காணப்படுகிறது. இதை உறுதி செய்யும் வகையில் உரிமை போராட்டத்துக்கான மக்கள் தொகையை விட ஆடை நிறுவன திறப்பு விழாக்களில் அதிக மக்கள் கலந்து கொண்டு மக்களே தமிழ் தேசிய உரிமைகளை தமக்கே தெரியாமல் விற்று வருகின்றனர். இதை எமது மக்கள், அதாவது இந்த போராட்டத்தை புறக்கணித்த ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது அவசியம். தையிட்டி போராட்டமானது மிகவும் அமைதியான முறையில் இடம்பெற்றது. 2009க்கு முன்பு வரை தமிழ் மக்களுடைய பொருளாதார வளம் அளிக்கப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது அந்த பொருளாதார வளம் அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகின்றது. எனினும் அது திட்டமிடப்பட்ட விடயமாக மாறி வருவது தான் நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். இப்போராட்டமானது தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு போராட்டம். இதில் தமிழ் தேசிய கட்சிகளின் அனைத்து தரப்பினரும், பிரதேச சபை உறுப்பினர்களின் அனைவரும், இவர்கள் மட்டுமல்லாது அரச தரப்பு தமிழ் பிரதிநிதிகள் கூட ஒன்றிணைந்து இந்த இடத்தில் நின்றாக வேண்டும். மக்களுக்கு அடிமனதில் இப்போராட்டம் பற்றிய அக்கறையும் அதில் பங்கு பெற்ற வேண்டும் என்கிற சிந்தனையும் இருந்தாலும் கூட ஆடை காட்சியகத்தை அதே நாளில் திறந்து தமிழ் மக்கள் சுகபோகங்களுக்குள் மூழ்கி கிடக்கின்ற நேரத்தை தவிர தமது உரிமை அல்லது தம்முடைய இருப்பு பற்றிய அக்கறை அற்றவர்கள் என்று மற்றவர்கள் கேலி பேசும் அளவிற்கு இச்சம்பவங்கள் தற்போது பேசுபொருளாகியுள்ளன. ஒரு இனத்தின் உரிமைகள் மறுக்கப்பட்டுவிட்டு அவர்கள் பொருளாதார அபிவிருத்தி என்கிற எவ்வளவுதான் அவர்கள் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி என்கிற ஒரு விடயத்தை அவர்கள் முன்வைத்தாலும் அந்த அபிவிருத்தி என்பது அர்த்தமற்ற ஒரு விடயம்தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அப்பட்டமான நில ஆக்கிரமிப்பு என்பது தெரிந்தும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்காது விட்டால் நாளை வரலாறு நம்மை பழி சொல்லும். அது மட்டுமல்லாது 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்களுடைய கனவுகளை ஏதோ ஒரு வகையிலேனும் நாங்கள் நனவாக்குவதற்கு உதவுவோம் என்கிற சிந்தனை எங்களுடைய உள்ளத்திலே இருந்தால் இவ்வாறான உரிமைக்கான, அதாவது நீதி கேட்டு நிற்கிற போராட்டங்களுக்கும் அமைதியான இவ்வகையான குரல் கொடுப்புகளுக்கும் நாங்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து கரம் கொடுத்து அவர்களுடைய போராட்டங்களுக்கு வலு சேர்க்க வேண்டியது ஒவ்வொருவர் தமிழர்களாகிய எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாகும். இனிமேல் சிந்தித்து செயலாற்றுவோம். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அந்த தையிட்டி மக்கள் தங்களுடைய நிலத்துக்காக போராடுகிறார்கள். நாங்களும் அவர்களுக்கு அருகில் நின்று அவர்களுடைய குரலை உயர்த்துவதற்காக அல்லது அந்த குரல் இன்னும் ஓங்கி ஒலிப்பதற்காக எங்களுடைய பங்களிப்பையும் நல்குவோம். அதுதான் மக்களாகிய எங்கள் தமிழ் மக்களாகிய எங்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.